அனைத்து Iraiva சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் விஸ்வாவசு வருஷத்திய ராசி பலன்கள் தனுசு ராசி நண்பர்களுக்காக. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துலேருந்து சனி நான்காம் இடத்துக்கு வந்துட்டார். உங்களுக்கு இத்தனை நாளாக ஆரோக்கியத்தில் தான் பிரச்சனை. இப்போ ஆரோக்கியத்தினால பிரச்சனை இருக்காது, ஆனால் அலைச்சல்னால உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். குரு ஏழாம் இடத்துலேருந்து நேராக ராசியை பார்க்குறாரு. எப்போ அப்படின்னு கேட்டால் மே பதினாலுலேருந்து. இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ராகு நாலாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு வராரு மே பத்தொன்பதாம் தேதி. இதுவும் உங்களுக்கு வெற்றியை தரும். தந்தை வழி அல்லது உங்களுடைய குலதெய்வ வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஆனால் சரி, வருமானம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா பேலன்ஸ்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. உங்களுக்கு பத்து ரூபா வந்ததா பத்து ரூபா செலவு இருக்கும். வருமானம் ஈக்குவலண்ட்டாக செலவு இருக்குது. சரி, இதை சேமிக்க முடியுமானா எஸ், சேமிக்கவும் முடியும். இது ஒவ்வொருத்தருடைய ராசியை பொறுத்து மட்டும் இல்லை, நட்சத்திர பொறுத்தும் இருக்கிறதுனால இந்த வருஷம் நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், சேனல்காரங்களோட சேர்ந்து இந்த வருஷம் ராசி பலன் சொல்கிறது மட்டும் இல்லாமல் நட்சத்திர பலனையும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வருமானம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக செலவு இருக்கும். ஆனால் மூலம் நட்சத்திரக்காராளுக்கு இந்த வருஷம் பெருத்த லாபம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் முதல் நாலு மாதம் இருக்குது பாருங்கள், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த நாலு மாதம் உங்களுக்கு பெருத்த வருமானம். அதே மாதிரி கடைசி நாலு மாதம் மார்கழி, தை, மாசி, பங்குனி, இதுவும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஆண்டு மாத மாதங்களாக இருக்கும். இந்த நடுவில் நாலு மாதம் இருக்குது பாருங்கள், அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, இந்த நாலு மாதங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிராஃப் வந்து அப்படியே கீழே இறங்கும். என்னடா அது கீழே இறங்குறதே, நமக்கு கடன் வாங்குற மாதிரி வருமானம் வராது. கடன் இல்லாமல் சமாளிச்சிருவீங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்க எல்லாருக்குமே, அதில் குறிப்பாக மூல நட்சத்திரக்காரங்க மேனேஜ் பண்ணிடுவீங்க. இதில் த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான டைம் அப்படின்னா, உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் இத்தனை நாள் தடை இருந்தது, இப்போ வியாபார வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக சொத்து வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக கார் வாங்கிறதுக்கு, சொந்தமாக டூ வீலர் வாங்கிறதுக்கு, ஒரு கார் பத்தாதுன்னு ரெண்டாவது கார் வாங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. இதில் மூணாம் இடத்துக்கு ராகு வராரு. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு வந்து ஏழாம் இடத்துலேருந்து உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்குறாரு, ராகுவை பார்க்குறாரு. இதனால் ராகுவினால் மேலும் நற்பலன்கள் ஏற்படுமே தவிர நஷ்டங்கள் ஏற்படாது. வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளில் முன்னேற்றம், அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ உங்களை எதிரிகளாக பாவித்து செயல்பட்ட நபர்கள் கூட உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். கடந்த காலத்தில் தொடர்பில் இருந்த அல்லது உங்களை விட்டு சென்ற சில நபர்கள் உங்களை தேடி வந்து பேசுவதற்கு முயற்சி எடுப்பாங்க முதல் நான்கு மாதங்கள்லேயே. அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். இது மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு. சரி, நாங்கள் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் சார், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பூராடத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நான்கு மாதங்கள் நீங்கள் பத்து ரூபா செலவு பண்ணால் ஆயிரம் ரூபா இல்லை பத்தாயிரரூபா வருமானம் வரும். உங்களுடைய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பத்து ரூபா தான், ஆனால் வருமானம் வந்து பத்தாயிரரூபா வரும். நீங்கள் ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா போட்டேன்னா ரெண்டரை லட்ச ரூபா வரும். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு அபரிமிதமான வருமானம் ஏற்படும். நீங்கள் உத்தியோகத்தில் வேலை பண்ணுறீங்க, கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்க இல்லை ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வேலை விஷயமாக கடுமையான உழைப்பை தந்து உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்தி you are giving your utmost output. அதாவது நான் என்னால் முடிஞ்ச அத்தனையும் கொடுப்பேன்னு சொல்லுவாங்களே, அந்த அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. இதில் முதல் நான்கு மாதங்கள் பெருத்த வளர்ச்சி இருக்குது. அடுத்த மூன்று மா நான்கு மாதங்கள், அடுத்த அதுக்கு அடுத்த நான்கு மாதங்கள், கடைசி எட்டு மாதங்கள். இது உங்களுக்கு வந்து முதல் நான்கு மாதங்களில் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வேலை பண்ணியிருப்பீங்க. அடுத்த எட்டு மாதங்கள் கொஞ்சம் ஸ்லம்ப் ஆகும். அது எனர்ஜினால தானே தவிர நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், அதாவது பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளாக இருந்தால், திருமண வயதினராக இருந்தால் திருமண யோகம் கைகூடும். மனதிற்கு பிடித்தவர்களை திருமணம் செய்து குடும்பத்தை அமைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். வருமான அதிகரிப்பு மட்டுமல்லாமல் உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப விஷயங்கள், அதாவது உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாவுக்கு அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம் இதெல்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் வருது. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், கலை, பாட்டு, கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், கேம்ஸ் விளையாடுறது, செஸ்ஸு விளையாடுறது, ஸ்னூக்கர் விளையாடுறது, கிரிக்கெட் விளையாடுறது, இதில் எல்லாம் நீங்கள் ஒரு ஒரு மாற்றத்தை, ஒரு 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 சாதனையை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இந்த வருஷ ஆரம்பத்திலேருந்தே நல்ல நண்பர்கள் தேடி வருவாங்க உங்களை. அதாவது சத்சங்கம்னு சொல்லுவாங்க அதை தமிழில், அது சமஸ்கிருதத்தில். இந்த சத்சங்கம் அமைஞ்சால் நல்ல நன் நம்மளை சுற்றி நல்லவங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பாசிட்டிவ் எனர்ஜி அப்படி you will be glowing anything like anything. அதாவது இந்த சினிமாவில் காமிப்பாங்க, இந்த இந்த சோப் போட்டால் மூஞ்சி பளபளப்பாகும்னு. நீங்கள் இதெல்லாம் போடவே வேணாம். உங்களுக்கு சுற்றி நல்ல நண்பர்கள் இருந்தாலே, நல்லவர்கள் வரக்கூடிய வகையில் இருந்தாங்கன்னா உங்ககிட்ட ஒரு க்ளோ இருக்கும், உங்களை சுற்றி ஒரு ஆரா ஃபார்ம் ஆகும். அப்பேற்பட்ட யோகத்தை இந்த பூராட நட்சத்திரக்காரங்க அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்காங்க.
சரி, உத்திராடம் நட்சத்திரக்காரராக இருக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் இருக்கும், வருமானத்தில் குறைவு இருக்காது. செலவு இருக்கும், அதுலேயும் குறைவு இருக்காது. அதுவும் இந்த நடுவில் இருக்கக்கூடிய நான்கு மாதங்கள் உங்களுக்கு சில தேவையற்ற பயங்கள் வரக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆவணியிலேருந்து கார்த்திகை, ஆவணி ஐப்பசி, ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை இந்த நான்கு மாதங்களில் உங்களுக்கு எதையோ நினச்ச பயம், ஐயோ அவன் வந்துடுவானோ, இந்த கடன்காரன் வந்துடுவானோ, இந்த கிரெடிட் கார்டுக்காரன் என்னை வந்து தொந்தரவு பண்ணுவானோ, என்கிட்ட நான் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவானோ, இப்படியெல்லாம் பயம் இருக்கும். ஆனால் எதுவுமே பயம்தான் இருக்குமே தவிர அதனால் நெகட்டிவ் பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள், தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வம்ச விருத்தி தடைபட்டுட்டு இருந்ததுன்னா அந்த வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. இதில் வருஷ ஆரம்பத்தில் சப்தமஸ்தானாதிபதியான புதன் நீச்ச பங்க பலனை அடைகிறார் உச்ச சுக்கிரனோடு சேர்ந்து. பொதுவாக லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சமடைவது தனுசு ராசிக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. ஆனால் அவர் இருக்கிறது வந்து குருவோட வீட்டில், குருவோட சு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருந்தார் மே பதினாலாம் தேதி வரைக்கும். அதன் வரைக்கும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வருது. ஸோ இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த விஸ்வாவசு வருஷங்கிறது வந்து குடும்பத் தலைவிகள், மாணவ மாணவிகள், திருமண வயதினர், வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், வேலையில் இருப்ப இருக்கிறவாளுக்கு, உத்தியோக ரீதியாக சொந்தமாக தொழில் பண்ணுறவாளுக்கு, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் எல்லாருக்குமே வளர்ச்சியும் வருமானத்தையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம், இந்த இந்த வருஷத்தில் என்னென்ன பரிகாரம் பண்ணணுங்கிறது நான் எதுவும் சொல்லலை. மாசாந்திர பலன்கள் நம்ம சேனலில் போட போகிறோம். அந்த பலன்களை பார்த்து அதில் இருக்கக்கூடிய பரிகாரங்களை செய்து அதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை வளப்படுத்தி கொள்ளுங்கள்.